உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நல்லா இருக்கேன். எல்லா தெய்வங்களும் பிரார்த்திக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாத சரியாக வீடியோ போட இல்லை, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ நன்றி. இப்போ வந்து உங்கள் பேச காட்டவே இல்லை, என்னன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. நானே நம்ம நம்ம வேறு பெரிய வீடியோ இன்னும் வரலையே அப்படிங்கிற மாதிரி, அது மாதிரி நம்ம நான் வேறு ஃபீல் ஃபீல் பண்ணிங்க, அதே மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கல்ல, அதுக்காக நான் நினச்சிக்கிட்டு பாருங்கள். சளி இரும்ப எல்லாமே இருக்குது. நான் இங்கே ஊருக்கு போனாலும் போவேன். அங்கே போய் வீடியோ போடுவேன் உங்களுக்கு. எல்லோரும் கவனமாக இருங்க. மழை பெஞ்சால் கடன் கரெக்டாக கொடையை பிடிச்சிக்கோங்க. நல்லா குல்லாலாம் போட்டுட்டு கவனமாக இருங்க. என்னை கவனம் நினச்சிக்கோங்க. இப்போ நீங்கள் சொல்றீங்களே, நீங்கள் கவனம் இல்லாமல் நினைக்காதீங்க. கொஞ்சம் கொடை இருப்பதுனால சரியாக நான் கொடையெல்லாம் பிடிக்க முடியல. இந்த இடம் பல இதனால எனக்கு சளி பிடிச்சிருச்சு. இந்த மாத்திரைனா கொடுத்து வாங்கினேன். நைட்டு சாப்பிடணும். எத்தனை சாப்பிட்டேன். எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாத்தையும் நான் பிரார்த்திக்கிறேன். தயவுசெய்து எங்கேயும் குற்றாலத்துக்கும் எங்கேயும் தயவுசெய்து போகாதீங்க. இப்போதைக்கு கவனமாக இருங்க, கவனமாக இருங்க.